இந்த உலகம் நிலம், நீர், நெருப்பு, ஆகாயம், காற்று என்ற பஞ்சபூதங்களால் ஆனது. இவ்வுலகில் உள்ள எல்லா பொருட்களும் அப்பஞ்சபூதங்களாலேயே உருவானவை. பொன்னும் மண்ணின் கூரேயாகும். வெள்ளியும் மண்ணின் கூரேயாகும். இதுபோல் ஒவ்வொன்றையும் நன்கு ஆராய்ந்து பார்த்தால் அவை பஞ்சபூதங்களால் ஆனவை என்பது ஐயமின்றி தெளிவாகும். பஞ்சபூதங்கள் எவ்வாறு தோன்றின என்பதை முதலில் காண்போம். பரமசிவம் சக்தியோடு சேர்ந்து சதாசிவனை நோக்க வானமும் பேரண்டங்களும் உண்டாயின. மகேசுவரனை நோக்க இடி முழக்கம் செய்கின்ற காற்று உண்டாயிற்று. உருத்திரனை நோக்க மின்னலும் அக்கினியும் உண்டாயின. திருமாலை நோக்க மேகமுண்டாயிற்று. பரமனை நோக்க பூமி உண்டாயிற்று. பின்னர பரமசிவம் சக்தியை நோக்க சூரியனுண்டாயிற்று. பஞ்சபூதங்களை படைத்த பின்பு அதன் அடிப்படையிலேயே உலகத்தை படைத்த பின்பு மனுக்குலத்தை படைப்பதற்காக பரமசிவம் சக்திக்கு கிருபை செய்தது. பராபரையான சக்தி அதை சதாசிவனுக்கு அளித்தது. சதாசிவன் அதை மகேசுவரனுக்கு அளித்தார். மகேசுவரன் உருத்திரனுக்கு அளித்தார். உருத்திரன் திருமாலுக்கு அளித்தார். திருமால் பிரமனுக்கு அளித்தார். பிரமன் தனக்குரிய நிலையைப் பெற்று ஆதிக்கும் அந்தத்துக்கும் நின்று மாறாத காலம் அறிந்து பரம்பொருளை எண்ணி தவத்தில் நிலைத்து மனுவை படைக்க முனைந்தார். கல் தோன்றி மண் தோன்றி உலகில் புல் பூண்டு செடி கொடிகள் என்ற நடமாடா உயிர் வகைகளும் நீந்துவன ஊர்வன நடப்பன என்னும் உயிரினங்களும் தோன்றிய விதத்தை அகத்திய பெருமான் தமது சௌமிய சாகரத்தில் குறிப்பிடுகின்றார். பரம்பொருளாகிய சிவபிரான் வானை உண்டாக்கி பின் கருணையுள்ள திருமாலை பார்த்துவிட்டு சதாசிவனை பார்க்க அவர் ஒரு பெரிய அண்டத்தை படைத்தார். மகேஸ்வரனை பார்க்க அவர் விண்வெளியில் முழங்கு இடியையும் வாயுவையும் படைத்தார். பின் ருத்திரனை பார்க்க அவர் மின்னலையும் நெருப்பையும் உண்டாக்கினார். பின்னர் சிவபிரான் திருமாலை பார்க்க அவர் அகண்ட மேகங்களை படைத்தார். பின் பரமனை பார்க்க அவர் அண்டத்தின் மேல் பூமியிலுள்ள உயிர் வகைகளை படைத்தார். பூமியில் கல்லும் மண்ணும் காற்றும் நெருப்பும் நீரும் தோன்றியதனால் உயிரணுக்கள் தோன்றின.
பாசியிலிருந்து புல் தோன்றி நெல் தோன்றி எண்ணற்ற செடி கொடிகள், புதர்கள், மரங்கள், அடர்ந்த காடுகள், இப்படியாக இடம் விட்டுப் பெயராத உயிர் வகைகள் வளர்ந்து கொண்டிருந்த அதே காலத்தில் மார்பினை கொண்டு ஊர்ந்து நகர்வன, நெளிவன, நீந்துவன, பறப்பன. உலகத்தை படைத்த பின்பு மனு குலத்தையிட படைப்பதற்காக பரமசிவம் சக்திக்கு கிருபை செய்தது. பராபரையான சக்தி அதை சதாசிவனுக்கு அளித்தது. சதாசிவன் அதை மகேஸ்வரனுக்கு அளித்தார். மகேஸ்வரன் உருத்திரனுக்கு அளித்தார். உருத்திரன் திருமாலுக்கு அளித்தார். திருமால் பிரமனுக்கு அளித்தார். பிரமன் தனக்குரிய நிலையைப் பெற்று ஆதிக்கும் அந்தத்துக்கும் நின்று மாறாத காலம் அறிந்து பரம்பொருளை எண்ணி தவத்தில் நிலைத்து மனுவை படைக்க முனைந்தார். சக்தியும் பரமசிவமும் உயிர்க்குயிராய் நிற்க சதாசிவன், மகேஸ்வரன், உருத்திரன், திருமால், பிரமன் ஆகிய ஐவருடைய பஞ்சபூத அம்சங்களையும் ஒருங்கு சேர்த்து ஆணாகவும் பெண்ணாகவும் மானிட இனத்தை பிரமன் படைத்தார். இவ்வாறு தோன்றிய மனிதகுலம் இளமை, மூப்பு, மரணமின்றி 1 கோடி காலம் வாழ்ந்தது என அகத்தியர் வாத ஞான சௌமியம் கூறுகின்றது. இவ்வாறாக ஆதியில் படைக்கப்பட்ட மனித இனம் எவ்விதச் சலனமும் இன்றி 1 கோடி ஆண்டு வாழ்ந்தது. எனவே அவர்களை இறைவனை வணங்கும்படி செய்ய வேண்டும் என எண்ணிய சிவம் சக்தியை நோக்கிக் கூறியது. சக்தி சிவத்தை நோக்க மெய் என்ற வித்து வகைகள் தோன்றின. அந்த உயிர் பயிர்களை மேன்மை அடையச் செய்வதற்காக திருமால் மேகத்தை நினைத்தார். மழை பெய்தது. அதன் பயனால் உலகில் எல்லா வித்துக்களும் அதன் பயனால் அறுசுவை பொருட்கள் விளைந்தன. சலனமில்லாது வாழ்ந்த மக்கள் அறுசுவை பொருட்களைக் கண்டதும் ஆசை மிகுந்தது. அதனால் மூச்சுக்காற்று உள்ளே பாய்ந்து வெளியில் வந்தது. கலக்கமடைந்தனர். அப்போது திருமால் இலங்கி நின்ற எட்டிரண்டு ஒன்றாய் கட்டி ஏகமென்ற ஐந்தெழுத்தால் வேதமாக்கி மக்கள் சமுதாயத்தை காத்தருளினார். அதன் பின்னர் மக்கள் ஆவலோடு உண்ணத் தொடங்கினார்கள். அதனால் அவர்களுக்கு உறக்கம் ஏற்பட்டது. மோகமும் ஆசையும் தோன்றி ஆண் பெண் மாய வலையில் சிக்கினார்கள். அவர்களது குணங்களும் செயல்களும் மாறுபட்டன. இளமை, மூப்பு, பிறப்பு, இறப்பு ஏற்பட்டன.
ஆசை மிகுதியால் பேராசையும் வஞ்சகமும் மிகுந்து மக்கள் தங்களுக்குள் தாக்கி அழிந்தனர். எனவே மனித சமுதாயம் அழிந்து விடாமல் காக்கும் பொருட்டு திருமாலின் அருளால் கோயில் வழிபாடும் அரசன் குடிமக்கள் என்ற பாகுபாடும் சாத்திரங்களும் சூத்திரங்களும் அவரவர் குணங்கள் மற்றும் செயல்களின் அடிப்படையில் நான்கு வருணங்களும் சித்தர்கள் அனைவரும் மேருமலையில் வெகு கோடி காலம் வரை தவம் செய்து பரம்பொருளின் பரஞ்சோதியில் நிலைத்து பேரின்பப் பெருவாழ்வு பெற்றனர் என அகத்திய முனிவர் கூறுகின்றனர்.